மீட்பு. மீட்பு என்பது இப்படியாக விவரிக்கப்படுகிறது. பாவம், தவறு அல்லது தீமையிலிருந்து காப்பாற்றுவது அல்லது காப்பாற்றும் செயல். மறுபடி பெற்றுக் கொள்வதற்கான செயல், பணம் செலுத்தி எதையாவது தனக்கு உடைமையாக்கிக் கொள்வதற்கான செயல் அல்லது கடனை தீர்த்து வைப்பது. வேதம் என்ன சொல்கிறது? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் பாவஞ்செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். மீட்பு என்ற வார்த்தையின் அர்த்தம் வாங்குவது, அடிமையின் சுதந்திரத்தை வாங்குதல். தேவன் நம் சுதந்திரத்தை வாங்கினார், ஆதலால் நாம் பாவத்திற்கு அடிமையில்லை. கிறிஸ்துவின் சிலுவையில் மரணம் நம் ஜீவனுக்கு ஈடாக இருந்தது. பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கவும் தேவனிடமிருந்து நித்தியமான பிரிவினையின் கண்டனத்தின் தண்டனைக்கு நம்மை தப்புவிக்கவும் இயேசு விலை கொடுத்தார். மீட்பு இயேசுவின் இரத்தத்தால் மட்டுமே சாத்தியமாகும், அதாவது அவரது மரணத்தால் மட்டுமே. மீட்பின் பலன்கள்: பாவ மன்னிப்பு, நீதி, சட்டத்தின் சாபத்திலிருந்து விடுதலை, தேவனுடைய புத்திர சுவிகாரம், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, தேவனோடு சமாதானம், நம்மில் பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்வது, நித்திய ஜீவன். நீங்கள் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்களா? பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்கள் விடுதலைக்காக இயேசு கிறிஸ்து ஏற்கனவே விலை கொடுத்து விட்டார். சிலுவைக்கு வாருங்கள், தாராளமாக மீட்பை பெறுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.